கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? சில காரியங்களுக்காய் நாம் ஆசைப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆசைப்படும் போது அதை நிறைவேற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட அப்படி ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். தேவ ஜனமே, இந்த இடத்தில் தாவீது சொல்லுகிறார், அவர் ஆசையாயிருந்தாராம். எதற்காக தெரியுமா? ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்பதில் அவ்வளவு ஆசையுள்ளவராயிருந்தார். எந்த அளவிற்கு ஆசை என்றால், எப்படி ஒரு மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுமோ அதுபோல அதிகாலையிலே ஆண்டவரை நோக்கி அவர் பார்க்கிறார். தண்ணீரற்ற நிலத்தில் தண்ணீருக்காக ஏங்குகிறவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அவ்வளவு நேசத்தை தாவீது உள்ளே வைத்திருந்தார். அவர் இந்த அதிகாரத்தை ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்கிறார் தெரியுமா? நீர் என்னுடைய தேவன் என்று உரிமை பாராட்டி சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. தேவ ஜனமே, அந்த ஆசை அவருக்கு எண்ணத்தை கொண்டு வந்தது தெரியுமா? தேவ வல்லமையும் மகிமையும் காணும்படி செய்தது. எப்படியாவது நான் ஆண்டவரை பார்த்து விட வேண்டும் என்று அங்கலாய்த்து கொண்டிருந்த அவருக்கு ஆண்டவர் அவருடைய மகிமையை காண்பித்தாராம், வல்லமையை காண்பித்தாராம். இன்னும் ஒரு சில மொழியாக்கங்களில் ஆண்டவரை துதிக்கிற இடத்தில் தாவீது மகிமையையும் வல்லமையையும் கண்டார் என்று சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு ஆசை இருக்கிறதா? ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா? நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கும் தமது மகிமையையும் தமது வல்லமையும் காண்பிப்பார். வேதத்திலும் கூட சகேயுவை எடுத்துக் கொள்ளுங்கள். அவன் குள்ளனாயிருந்தான், பாவியாயிருந்தான். உலகமெல்லாம் அவனை பாவியாய்த்தான் பார்த்தது. ஆனால் அவனுக்குள் ஒரு ஏக்கம் வருகிறது, எப்படியாவது நான் இயேசுவை பார்த்து விட வேண்டும். அவர் என்னை பார்க்கிறாரோ இல்லையோ அது எனக்கு தேவையில்லை, நான் அவரை பார்த்து விட வேண்டும் என்ற ஆசை அவனை என்ன செய்ய வைத்தது தெரியுமா? அவன் ஓடுகிறான், ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறுகிறான். அங்கே சுற்றி இருக்கிறவர்கள் ஒருவேளை அவனை கேலி செய்திருக்க கூடும். அதை எதையும் பொருட்படுத்தாமல் எப்படியாவது ஆண்டவரை பார்த்து விட வேண்டும் என்பதற்காக அவன் எவ்வளவோ காரியத்தை செய்கிறான், எவ்வளவோ தாழ்ந்து போகிறான். அதை பார்த்த ஆண்டவர் என்னை பார்த்து விட்டாயா என்று பேசிவிட்டு போகவில்லை. நடந்தது என்ன தெரியுமா? அவர் அவனுடைய வீட்டில் வந்து தங்கினார். ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவனுக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நான் உன் கூடவே இருக்க போகிறேன் என்று வீட்டுக்கு வருகிறார். அவனுடைய வாழ்க்கையே மாறினது. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஒரு காரியத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தவும் வலியுறுத்தவும் விரும்புகிறேன். யார் யாரெல்லாம் அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசை உள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ, அவர்களுடைய வாழ்க்கை மாறுவது நிச்சயம். ஒருவேளை இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு அவருடைய சமூகத்தில் வருவீர்கள் என்றால், அவரை துதிப்பீர்கள் என்றால், அவர் என்னுடைய தேவன் என்று உரிமை பாராட்டுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும். அதற்கு முன்பு சகேயு பணம் பெருத்து வந்தான். அநேக வரிகளை தேவையில்லாமல் வாங்கி பணத்தை சேர்த்து வைத்து வந்தான். ஆனால் அதுவரை இல்லாத சந்தோஷம் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்த போது உண்டாகுகிறது. ஆண்டவரை சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று. அவனுடைய வாழ்க்கை மாறி போனது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு அவர் சமூகத்திற்கு வருவீர்கள் என்றால் ஆண்டவரை பார்ப்பது மாத்திரம் அல்ல, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நீங்கள் உணர முடியும். அவருடைய வல்லமையை பார்க்க முடியும், அவருடைய மகிமையை காண முடியும். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாய் மாறுவதை நீங்கள் பார்த்து ஆண்டவரை துதிக்க முடியும். ஆகவே இந்த நாளில் ஆசையாயிருங்கள், நிச்சயம் காண்பீர்கள். அன்றைக்கு தாவீது ஆசையாய் ஆண்டவரை பார்க்க வந்தார். அவர் வந்தது போலவே வல்லமையையும் மகிமையும் கண்டார். இன்றைக்கு நீங்களும் எந்த காரியத்தில் ஆசையாய் இருக்கிறீர்களோ அந்த காரியத்தை காணும்படி செய்ய ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது அவருடைய சமூகத்தில் வந்து ஆசைப்பட வேண்டும். தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகருடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், உலகத்தின் மேல் ஆசை. வாலிபர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு பிரியமானவர்களை தேர்வு செய்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்காக தாரும், அந்த நபரை எனக்காக தாரும் என்று ஜெபிக்கிறார்கள். அதுவல்ல, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே எனக்காக நீர் என்ன வைத்திருக்கிறீரோ அதை தாரும், அந்த ஆசையை எனக்கு கொடும், நான் உம்முடைய சித்தத்தை செய்ய விரும்புகிறேன் என்று அவர் மேல் ஆசையாய் அவருடைய சித்தத்தின் மேல் ஆசையுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் அவருடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.